Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீரா சீரியல் அக்டோபர் இருபத்தி எட்டுக்கான எபிசோட் ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ராமச்சந்திரன் ஒரு வழியாக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து வந்துடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து எல்லாருமே வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து நம்ம விஜயும் அவங்க அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு வந்து விஜயோட அம்மா சொல்கிறாங்க, என்ன இதுங்க வந்து ஒரே தடியாக போயிடுவான்னு பார்த்தா வந்து ராமச்சந்திரன் வந்துட்டான். இவன் நீ என்ன பிளான் ஏதாச்சும் வச்சிருக்கியா? எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நீ வர வர டம்மியான ஆயிட்ட டம்மி ஆகிட்ட, உன் பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அவங்க எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா வந்து வீரா வந்து போய், இருங்க மாமா நான் போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வரேன். இங்கே வந்து எல்லார் கண்ணும் உங்கள் மேலே தான் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இப்படி ஆயிட்டு. அந்த கண்ணெல்லாம் போகணுன்னா வந்து இருங்க நான் போய் ஆரத்தி எடுத்து உங்களுக்கு திருஷ்டி சுற்றி போட்டால் தான் வந்து எல்லா கண்ணும் போகும். இங்கே எல்லா கண்ணும் உங்களை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் வந்து கேட்டுட்டு வந்து விஜயோட அம்மா சொல்கிறாங்க, பார்த்தியா அவள் நம்மளை தான் சொல்கிறா, நம்மளை தான் இப்படி சொல்கிறா, விடுமா அதெல்லாம் பற்றி இது பண்ணாத. நான் வந்து நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நான் வந்து ஒரு பெரிய பிளான் பண்ணியிருக்கேன். அது நடக்கிறப்ப தான் வந்து உனக்கு என்ன நடக்கும், இந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடக்கும்னு அப்போ தான் உனக்கு புரியும். நான் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ராமச்சந்திரன் வந்து ஆரத்தி எடுத்து ரெண்டு பேரும் வந்து எல்லோரும் குடும்பத்தில் உள்ளவங்க வந்து எல்லாருமே வந்து கூட்டிகிட்டு வராங்க. இது என்ன தான் அப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதேமாக வந்து ஏதோ ஒரு விஷயம் பெருசாக பண்ணியிருக்காங்க. அது வந்து எல்லாரையும் பாதிக்க போடுது போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இதனால் வந்து புதுசாக வந்து மாறனோட ஃப்ரெண்டுன்னு வந்து ஒருத்தரை வந்து ஒரு ஒரு கேரக்டரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால் வந்து அநேகமாக வந்து மாறனுக்கும் அந்த வீராவுக்கும் ஏதாச்சும் வந்து பிரிவு ஏற்படுமா, அதெல்லாம் வந்து அப்கமிங்கில் தான் பார்க்க முடியும். அநேகமாக வந்து விஜய் ஏதோ பெரிய பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து நடக்க நடக்காமல் பார்த்துப்பாங்க அப்படியும் வீராவும் மாறனும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.